நான் பகிரங்கமாகவே சொல்லுகிறேன், நான் ஒரு கட்சியினுடைய மாநில செயலாளர். என்னுடைய குரல் அறிவாலயத்தில் நிச்சயமாக ஒலிக்கும். என்னுடைய குரல் தளபதி மு.க.ஸ்டாலின் அவருடைய காதுகளுக்கு கேட்கும். ஒரு மாபெரும் தவறை செய்து விடாதீர்கள். நீங்கள் முதல்வராக வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இங்கே சிதறி கிடக்கக்கூடிய பாசிச எதிர்ப்புகளை வாக்குகளாக ஆக்க வேண்டும் என்றால் அந்த களப்பணியில் வீரர்களாக பணியாற்றக்கூடிய SDPI இந்த அணியில் இடம்பெற வேண்டும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் அன்பு அழைப்பை விடுக்க வேண்டும் என்று இந்த மேடையிலே நான் அவர்களுடைய அனுமதி இல்லாமலேயே பேசுகிறேன். ஆகவே நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று நான் உங்களை மெத்த பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம், ஒன்றிணைந்து களம் காண்போம். பாசிசத்தை அங்கே மட்டுமல்ல, இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய பாசிசத்திற்கு ஆதரவான சக்திகளையும் நாம் வீழ்த்துவதற்கு நாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நிச்சயமாக அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை வழிகாட்டும். அதற்கான ஒரு அறிகுறி நேற்று முன்தினம் எனக்கு தெரிந்த காரணத்தினாலே தான் நான் இந்த வேண்டுகோளை இங்கே நான் விடுப்பதற்கு விரும்புகிறேன். எனக்கு விருதை தந்தீர்கள். நீண்ட நேரம் எடுத்து பேசுவதற்குண்டான நேரம் அல்ல இது. எனக்கு இந்த விருது கிடைப்பதில்.